கேலக்ஸி வாசக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் பிரபாவதி செந்தில். தமிழ்ச்சொற்களுக்கு மூலமான வேர்ச்சொற்களை, அதாவது நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தமிழ் சொற்கள் எப்படி உருவாயிருக்கும், அதோடைய வேர்கள் எங்க இருக்கும் அப்படின்றத பத்தி தான் உங்களோட தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அப்படி பார்க்கும்போது அந்த காலத்துல என்ன சொல்லியிருப்பாங்க, உய் உய் அப்படின்னா உயரமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதுக்கு தான் அவங்க ஆரம்பிச்ச ஒரு சொற்களாக இருக்கும். அது அதே மாதிரி ஒரு வளையறதுக்கும் உய் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது ஒரு வளைவு கருத்து வேறு. அதுல இருந்து தான் வந்து உல் அப்படின்ட்டு ஒரு சொல் கிடைக்கும், வேர்ச்சொல். அந்த உல் இல் வந்து என்னன்னா சின்ன இல்லுன்னு நம்ம சொல்லுவோம், அதாவது ஒற்றல் இல். உல்ல இருந்து ஒல்லாக தெரியுது, ஒல்ல இருந்து அல்லாக தெரியுது. அதாவது உகர ஒகர அகர திரிபாக வருகிறது. இந்த உல்ல இருந்து என்ன வருதுன்னா அல் அப்படின்ற ஒரு சொல் வருது. அல்லுல இருந்து தான் அன் அப்படின்ட்டு ஒண்ணு கிடைக்குது. அதாவது டன்னகர மூணு சுழி இன்னு. அந்த அன் அப்படின்றதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தோம்னா சேர்க்கை அப்படின்ட்டு பொருள். அதாவது சேர்க்கிறது. அதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், அண்ணுதல் அப்படின்ற ஒரு சொல்லு சொல்றோம். அண்ணுதல், அண்ணுதல்னா அண்மையில் அப்படின்றதையும் நம்ம உருவாக்குறோம். அண்ணுதல், அண்மை, இந்த மாதிரி எல்லாம் சொற்களை நம்ம கட்டமைக்கிறோம். அப்படின்னா என்ன பொருள்னா இப்பத்துல நெருக்கத்துல சேர்த்தல் அப்படின்னா இப்பதாங்க நடந்தது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், அண்மையில் நடந்தது அப்படின்றதையும் நம்ம பயன்படுத்துவோம். அப்ப அண்ணுதல் அப்படின்னா சேர்த்தல் அப்படின்ட்டு பொருள். இந்த அண் கூட்டல், இந்த அண்ணுல இருந்து கூட்டல் ஈ போட்டோம்னா அணி அப்படின்ட்டு ஒரு சொல் கிடைக்கும். அணி என்பதற்கு பொருள் என்னன்னு பார்த்தோம்னா வரிசை அப்படின்ட்டு பொருள். வரிசையா நில்லுங்க இல்லையா, ஒழுங்கு, நிரல் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அதுதான் அணி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அணி கூட்டல் இல் போட்டோம்னா அணில் அப்படின்ற இன்னொரு சொல்லி நம்ம கட்டமைக்கிறோம். அணின்றதும் கட்டமைக்கிறோம், அணில் அப்படின்றதும். ஏன் அதுக்கு அணில் அப்படின்ட்டு பேரு வச்சாங்க அப்படின்ட்டு பார்த்தோம்னா, அதுக்கு அந்த உங்களோட அந்த அணில்களோட முதுகுல வரி வரியாக இருப்பதனால காரண பெயர். ஏன் வரி இருக்கிறதுனால அதற்கு வந்து அணில் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. இந்த அணில்ன்றத வந்து நம்ம என்ன சொல்லுவோம், பட்டானிக்கல் நேம்ல, பயாலஜிக்கல் நேம்ல ஃப்ரன் ஃபராம்புலஸ் பால்மரம் அப்படின்ட்டு சொல்லுவோம் இல்லையா, அது அதுதான் நம்ம வந்து இப்போ அணில் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கோம். இந்த அணில் என்ற ஒரு சொல்ல நம்ம எத்தனை காலமா பயன்படுத்திட்டு வரோம்னு பாருங்க. புறநானூற்றுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அணிலை பத்தி சொல்லும் போது வரியணில் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதே பெரும்பாணாற்று படையில என்ன சொல்றாங்க, வரிப்புற அணில் அப்படின்ட்டு சொல்றாங்க. தொல்காப்பியத்துல என்ன சொல்றாங்கன்னா மூவரி அணில் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ இந்த அணில் அப்படின்றத நம்ம ஆதி காலத்துல இருந்து பழகிட்டு சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
இதே மாதிரி பறக்கக்கூடிய அணில புல் அணில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அணில் வச்சு புறநானூற்று பாடல்ல இன்னொரு இடத்துல குறிப்பிடுறாங்க, அணில் வரி கொடுங்காய் அப்படின்ட்டு ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க. அப்படி அணில் வரி கொடுங்காய்னா என்னன்ட்டு பார்த்தோம்னா, இந்த நம்ம இப்ப சொல்லிருக்கிறோம் இல்லையா, வெள்ளரி வெள்ளரி வெள்ளரிக்காய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதைத்தான் அவங்க அந்த காலத்துல அணில் வரி கொடுங்காய் அப்படின்னு இருக்கு. அதாவது அந்த வெள்ளரிக்காய் எப்படி இருக்கும்னா வளைவா இருக்கும், அது மேல வந்து வரி வரியா இருக்கும்ன்றதுனால அது அணிலுக்கு இருக்கக்கூடிய வரிகளை இருப்பது போலவே இருப்பதனால அது என்ன சொல்லியிருக்காங்க, அணில் வரி கொடுங்காய் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து அவங்க பயன்படுத்தும் போது வெல் வரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. வெல் வரி, அதாவது வெள்ளையான வரி இருக்குது அப்படின்னு. அதை தான் நம்ம இப்ப எப்ப எப்படி பயன்படுத்துறோம், வெள்ளரி வெள்ளரி அப்படின்ட்டு பயன்படுத்துறோம் சுருக்கிட்டு. ஆஹ் அதையே வந்து சென்னை சொற்பியல் அகராதியில என்ன சொல்லி பல்கலைக்கழக அகராதியில என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு எப்படி பிரிச்சு சொல்லியிருக்காங்கன்னா, வெல் கூட்டல் அரி, அதுதான் வந்து வெள்ளரியாக வந்தது அப்படின்ட்டு பாவாணர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க ஐயா அவர்கள் வந்து இது தவறு, வெல் வரி என்றுதான் இருந்தது, வெல் வரி தான் வந்து வெள்ளரியாக வந்தது அப்படின்றதையும் நம்மளோட பகிர்ந்துக்கிறாங்க. இந்த மாதிரி செய்திகள்லாம் தெரிஞ்சுக்கும் போது நமக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப ஆழமா புரியும் புரியுதுங்க. அதாவது இந்த காய், இந்த அணில், இது எல்லாமே வந்து அந்த காலத்துல, அதாவது தொல்காப்பிய காலத்துல இருந்து இன்னமும் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்பவே இந்த காட்டு வெளிகள்ல இந்த வெள்ள வெல்வரி காய்கள் இருந்ததாக நமக்கு செய்திகளும் கிடைக்கின்றன அப்படின்றதையும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.